உலக கண்டுபிடிப்புகள். தொலைபேசி கண்டுபிடித்தவர் கிரகாம் பெல்.
ரேடியோ கண்டுபிடித்தவர் மார்க்கோனி. தொலைக்காட்சி கண்டுபிடித்தவர் JL Baird. Car கண்டுபிடித்தவர் கார்ல் பென்ஸ். ஜெட் விமானம் கண்டுபிடித்தவர் பிராங்க் விட்டில். நீராவி என்ஜின் கண்டுபிடித்தவர் ஜேம்ஸ் what. மின்பல்பு கண்டுபிடித்தவர் தாமஸ் ஆல்வா எடிசன். புவியீர்ப்பு விசை கண்டுபிடித்தவர் சர் ஐசக் நியூட்டன். சூரிய குடும்பம் கண்டுபிடித்தவர் கோஃபர் நிக்கஸ். கதிரியக்கம் கண்டுபிடித்தவர் ஹென்றி பெக்குரல். போலியோ தடுப்பு மருந்து கண்டுபிடித்தவர் டாக்டர் ஜேம்ஸ் சால்க். அணுகுண்டு கண்டுபிடித்தவர் ஆட்டேஹான். நன்றி, வணக்கம். உங்கள் PUSHPARAJAN.